கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு தேவ ஜனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஓய்வு நாளில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் இந்த ஓய்வு நாளில் நமக்கு கொடுத்த வேத வசனத்தை நாம் தியானிப்போம். 2 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரத்துல ஆரம்பம் முதலாவது வார்த்தை என்ன என்று எழுதப்பட்டிருக்குதுன்னா, இந்த இடத்துல எலியாவுக்கும் எலிசாவுக்கும் ஒரு உரையாடல் நடந்து கொண்டிருப்பதை நம்மால் பார்க்க முடியும். அப்ப என்ன ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்கன்னு சொன்னா, எலியா எடுத்துக்கொள்ளப்படுகிற நேரம் அது. அதனால எலிசாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுனால அவர் என்ன பண்ணுகிறார்னு சொன்னா, இவங்க ரெண்டு பேரும் அழகாய் பேசி கொண்டிருக்கிறதை நாம் இந்த இடத்துல பார்க்க போகிறோம். எலியா அழகாய் சொல்லுகிறார், நான் கர்த்தர் என்னை வந்து பெத்லகேம் மட்டும் போக சொல்கிறார், நான் பெத்லகேம் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி எலியா சொல்றார். அதுக்கு எலிசா சொல்றார், நானும் உன் கூட வருவேன் அப்படின்னு சொல்றார். திருப்பியும் சொல்றாரு கொஞ்சம் நேரம் கழிச்சு, கர்த்தர் என்னை வந்து எரிகோ மட்டும் போக சொல்றாருப்பா அப்படின்னு சொல்றார். எரிகோ போய் அங்க உட்கார்றாங்க, கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டே இருக்காங்க. திருப்பி கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன சொல்றாரு, கர்த்தர் என்னை வந்து யோர்தான் மட்டும் அனுப்புகிறாருப்பா அப்படின்னு சொல்றார். நான் உம்முடைய ஜீவனை கொண்டு சொல்கிறேன், நானும் அந்த இடத்துக்கு வருவேன் அப்படின்னு சொல்றார். இதை தான் நம்ம 6வது அதிக வசனத்துல பார்க்க போறோம். பின்பு எலியா அவனை நோக்கி, நீ இங்கே இரு, கர்த்தர் என்னை யோர்தானுக்கு அனுப்புகிறார் என்றான். அதற்கு அவன், நான் உம்மை விடுகிறது இல்லை என்று கர்த்தருடைய ஜீவனையும் உம்முடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன் என்றான். அப்படியே இருவரும் போனார்கள். ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிக்கிட்டு யோர்தானுக்கு கடந்து வராங்க. யோர்தானுக்கு வந்து யோர்தான் இக்கரையிலேருந்து அக்கறைக்கு போகிறாங்க. அக்கறைக்கு போகும்பொழுது அந்த தண்ணீரில் கடந்து போக வேண்டும் இல்லையா? அப்போ எலியா என்ன பண்றாருன்னு சொன்னால், தன்னுடைய சால்வை எடுத்து அடிக்கிறார் தண்ணி மேலே. அடித்த உடனே அது ரெண்டா பிளக்குது. ரெண்டு பேரும் கடந்து தரையில நடக்கிறது போல நடந்து போய் அந்த இடத்துல நிற்கிறாங்க, நின்று பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்ப நம்ம எடுத்துக்கொள்ள போறோன்ற விஷயம் இந்த எலிசாவுக்கு தெரிஞ்சிட்டு இருக்கு. அதனால இப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். எலியா வந்து எலிசா கிட்ட கேட்கிறார். நம்ம அதை வாசிப்போம். அவர்கள் அக்கறைப்பட்ட பின்பு எலியா எலிசாவை நோக்கி, நான் உன்னை விட்டு எடுத்துக்கொள்ளப்படும் முன்னே நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்றான். கேள் என்றான். உனக்கு என்ன செய்யணும் அது என்கிட்ட நீ கேளுப்பா அப்படின்றார். அதற்கு எலிசா, உம்மிடத்தில் உள்ள ஆவியின் வரம் எனக்கு ரெட்டிப்பாய் கிடைக்கும்படி வேண்டுகிறேன் என்றான். ஹல்லேலூயா. என்ன அழகா கேட்கிறார் பாருங்க. எனக்கு இதை கொடுப்பா அதை கொடுப்பா, நீ இப்பதானே போறியே, என்னை இப்படியெல்லாம் ஆசீர்வதிச்சுட்டு போப்பா அப்படின்னு சொல்லிலாம் கேட்கல. உன்னிடத்தில் இருக்கிற உம்மிடத்தில் உள்ள ஆவியின் வரம் எனக்கு ரெட்டிப்பாய் வேணும் என்று சொல்லி கேட்கிறார். ஹல்லேலூயா. என் பிரியமான தேவ சனமே, இந்த நேரத்துல நம்ம யோசிக்கணும். நம்ம கூட ஆண்டவரிடத்துல சில சமயத்துல போறோம், நமக்கு இதை தாங்க ஏசப்பா அதை தாங்க ஏசப்பான்னு நம்ம கேட்கிறோம். ஆனா அப்பா, உம்முடைய அபிஷேகம் வேணும், உம்முடைய வல்லமை வேணும், உம்முடைய சுகமளிக்கும் வல்லமை எனக்கு வேணும்ப்பா அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்றதில்ல, கேட்கறது இல்லை. மற்ற ஜனங்களுக்கு நான் எப்படிப்பா சுவிசேஷத்தை அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம அதை குறித்து நம்ம ஆண்டவரிடத்துல கேட்கறது கிடையாது. ஆனா நம்ம என்ன கேட்கிறோன்னு சொன்னா, எனக்கு ஒரு வீடு இருந்தா நலமா இருக்குமே, எனக்கு என் பிள்ளைங்களுக்கு பீஸ் கட்ட பணம் இருந்தா நலமா இருக்குமே. நம்ம இப்படித்தான் சின்ன சின்ன காரியத்தை தான் சின்ன பிள்ளை மாதிரி நம்ம கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். ஆனா அப்பா என்ன சொல்றோம், நீங்க கேட்கறது பெருசா கேளுங்க, மேன்மையானதை கேளுங்க. மேன்மையானது பவுல் கூட சொல்லுவார் பார்த்தீங்களா, எல்லாவற்றை காட்டிலும் மேன்மையானது ஒண்ணு இருக்கு, நீங்க அதை கேளுங்க அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி என் பிரியமான தேவ சனமே, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியும் தேடும் பொழுது இவையெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொல்லியிருக்கிற வேத வசனம் இருக்கிறது. அப்படி நம்ம என்ன கேட்கணும்னா ஞானமா கேட்கணும். முதலாவது நமக்கு என்ன வேணுமோ அதை தேவனிடத்துல கேட்கணும். நமக்கு வீடு தேவைன்னு கேட்கறது கேட்கணும். அது நமக்கு அப்பா கிட்ட கேட்குறோம், ஓகே சரிதான். ஆனால் நம்ம எங்கே போவோம்? அப்பா கிட்ட தானே கேட்கணும். எல்லாமே நமக்கு தேவைன்னு அவராலே ஆசீர்வாதிக்கப்பட்டு வந்தால் தானே அதுக்கு நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். வீடு வேணும், நமக்கு ஒரு வேலை வேணும், நம்ம பிள்ளைங்க நல்லா படிக்கணும், எல்லா கட்டுகள் நம்ம ஒருவேளை கட்டப்பட்ட ஜனங்களா இருந்தால் அந்த கட்டுகள் அவிழ்க்கப்படணும்னு நினைக்கிறது எல்லாமே சரிதான் என் பிரியமான தேவச்சனமே. இதெல்லாம் நமக்கும் தேவைன்னு அப்பாவுக்கும் தெரியும். ஆனால் நம்ம வாயை திறந்து கேட்கணும்னு அப்பா விரும்புகிற சில நேரத்தில் என்ன திரும்ப சொல்லுவார், உன் வாயை விரிவாய் திற, நான் அதை நிரப்ப வேணும்னு சொல்லுவார். என் பிரியமான தேவச்சனமே, இதெல்லாம் கேட்கிறோம் சரிதான், இதெல்லாம் நமக்குரிய காரியம். ஆனா பரலோக காரியமாகவோ இல்ல தேவனுக்கு உகந்த காரியமோ நம்ம ஏதாவது கேட்கிறோமான்னு நம்மை நாமே யோசித்து பார்க்க வேண்டும். பரலோகத்துக்குரிய காரியங்கள்லாம் பரலோக ராஜ்யத்துக்கு நம்ம நல்லா ஆவியில பலப்பட்டு ஆவியில ஜெபிக்கிற பிள்ளைகளா இருக்கும் பொழுதுதான் பரலோக காரியம் நமக்கு வெளிப்பாடுகள் கிடைக்கும். மற்றவர்களுக்காக ஜெபிக்க நம்மளால முடியும். ஆண்டவர் நமக்கு சில நேரத்துல எனக்கெல்லாம் முன்பு காலத்துல நான் ஆரம்ப ரட்சிக்கப்பட்ட காலத்துல பார்க்கும் பொழுது அநேக நேரம் நான் ஜெபம் பண்ணி கொண்டே இருக்கும்போது ஆவியானவர் எனக்கு நிறைய வெளிப்பாடுகளை கொடுப்பார். அப்படி வெளிப்பாடுகளை கொடுக்கும்போது சில முகங்கள் வந்து என் கண்ணு முன்னாடி நிற்கும். இவர்களுக்காக நீ ஜெபம் பண்ணு, இவர்களுக்காக நீ ஜெபம் பண்ணு என்று சொல்லி ஆண்டவர் எனக்கு சில வெளிப்பாடுகளையும் அந்த முகங்களையும் காட்டுவார். அவர்களுக்கு என்ன நோக்கம், என்ன தேவைக்காக ஜெபிக்க சொல்கிறார் எனக்கு தெரியாது. ஆவியானவர் அந்த நேரத்துல வேண்டுதல் செய்வார். என் பிரியமான தேவச்சனமே, ஜெப நேரத்துல சில நேரங்களை சில மணி துளிகளையோ இல்லை சில மணி நேரங்களையோ நம்ம தேவ சமூகத்துல ஆவியானோட கரத்துல ஒப்பு கொடுக்கும்போது ஆவியானவரை நம்ம வந்து என்ன பண்ணுவார், ஆவியானவர் நம்மளை கண்ட்ரோல் பண்ணி அழகாய் நடத்துவார். நான் அவர்களுக்காக ஜெபித்த நாட்கள் உண்டு என் பிரியமான தேவச்சனமே. அப்படி ஜெபிக்கும் போது பல வருஷங்களோ இல்லை பல நாட்களோ கழித்து நான் அவர்களை சந்திச்சிருக்கேன். இவர்களை நம்ம பார்த்திருக்கோமே என்று சொல்லி தரிசனத்தில் நாங்களே பார்த்திருக்கிறோமே, எங்கேயோ பார்த்த ஞாபகம் எனக்கு சில நேரத்தில் வரும். அதுதான் ஆவியானவர் நம்மை ஆட்கொண்டு அவர் நம்மளை நடத்தும் பொழுது அநேக காரியங்கள் வெளிப்பாடுகள் நமக்கு கிடைக்கும். இந்த இடத்துல எலிசா பார்த்தீங்களா என்ன அழகா கேட்கிறார், உம்மிடத்துல இருக்கிற ஆவியின் வரம் எனக்கு ரெட்டிப்பாய் வேண்டும் என்று கேட்கிறார். ஹல்லேலூயா. சரி, அதற்கு என்ன சொல்றார் பாருங்க அவரு. அப்படியே தொடர்ந்து வாசிப்போம். அதற்கு அவன், அரிதான காரியத்தை கேட்டாய், உன்னை விட்டு நான் எடுத்து கொள்ளப்படுகையில் என்னை நீ கண்டால் உனக்கு கிடைக்கும், இல்லாவிட்டால் கிடைக்காது என்றான். பார்த்தீங்களா, அந்த நேரத்துல அழகா எலியா சொல்றாரு, தோர்ப்பா நீ நானும் பிரியிற நேரம் வரும் பாத்தியா, அந்த நேரத்துல நான் எடுத்துக்கொள்ளப்படும் போது நீ என்னை பார்த்தேன்னா அது உனக்கு கிடைக்கும், இல்லைன்னா இல்லப்பா அப்படின்னு சொல்றாரு. இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு நடந்து போய்கிட்டே இருக்காங்க. அந்த நதி யோர்தான் நதியிலே அழகா நடந்து போய்கொண்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்ப இந்த நேரத்துல என்ன நடக்குதுன்னு பாருங்க. அடுத்த தொடர்ந்து வசனத்தை வாசிக்கிறேன். அவர்கள் பேசிக்கொண்டு நடந்து போகையில் இதோ அக்கினியும் ரதமும் அக்கினி குதிரைகளும் அவர்கள் நடுவாக வந்து இருவரையும் பிரித்தது. எலியா சுழல் காற்றிலே பரலோகத்திற்கு ஏறி போனான். ஹல்லேலூயா. இப்ப கூடவே இருந்த எல்சா பார்த்திருப்பாரா, பார்த்திருக்க மாட்டாரா? அழகாய் அதை உற்று கவனித்தபடினால் பரலோகத்தை அப்படியே வானத்தை அண்ணார்ந்து பார்த்து கதறுகிறார். என் தகப்பனே, இஸ்ரவேலுக்கு ரதமும் குதிரை வீரருமாய் இருந்தவரே என்று புலம்புகிறான். எடுத்துக்கொள்ளப்பட்ட பார்த்த உடனே அழகா எவ்வளவு ஒரு சந்தோஷம் பாருங்க. இந்த வேத வசனங்களை வாசிக்கும் பொழுது நம்மளே கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா மெய் சிலிர்த்து போவோம். ஆவியில நிரப்பப்பட்டது போல இருக்கும். நிரப்பப்பட்ட பிள்ளைகள் மெய்யாகவே ஆவியில நிரப்பப்படுவார்கள். ஹல்லேலூயா என்று புலம்புகிறான். அவன் எடுத்துக்கொள்ளப்பட்டதுமே அழகாய் புலம்பி துதிக்கும் பொழுது அந்த அவன் போனது அந்த மேலிருந்து அந்த எலியாவின் சால்வை அப்படியே கீழே விழுது. இவன் புலம்பி முடித்த பின்பு அந்த சால்வை அவன் கிடைக்குது. அந்த சால்வை எடுத்து திரும்பவும் யோர்தான் நதியை அடித்து அவன் அங்கிருந்து கடந்து இக்கரைக்கு வருகிறான் என்று நம்மால் பார்க்க முடியும். என் பிரியமான தேவ சனமே, அபிஷேகம் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த மத்தேயுல நீங்க வாசிக்கும் போது உங்களுக்கு தெரியும், ஒருவர் மாவரைத்து கொண்டிருப்பார்கள், இருவர் இருப்பாங்க, ஆனால் ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள், ஒருத்தர் கைவிடப்படுவார்கள் என்று சொல்லப்படும். யார் ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள், யார் ஆவிக்குள்ள அக்கினியா இருக்கிறாங்க என்று ஆண்டவருடைய வார்த்தை யாருக்குள்ள தங்கி இருக்கிறதோ அவர்கள் எடுத்துக்கொள்ளப்படுவார். பார்க்கறதுக்கு 2 பேர் 3 பேரா கூட இருக்கலாம், ஒரு வீட்டில் 5 பேர் இருக்கலாம், 4 பேர் இருக்கலாம். ஆனால் ஒருவரோ இருவரோ எடுத்துக்கொள்ளப்படுவார்கள், ஒருவரோ இருவரோ கைவிடப்படுவார்கள். ஒன்றும் சொல்ல முடியாது. யார் ஆவிக்குள்ள இருக்கிறாங்க, யார் ஆண்டவரை விசுவாசிக்கிறார்கள், யார் விழித்து இருக்கிறார்கள், யார் ஆயத்தமா இருக்கிறார்கள், யார் எண்ணெயும் தீவிட்டியமாக காணப்படுகிறார்கள் என்று ஆண்டவர் பார்த்த ஆவிக்குரியவர்கள் ஆவிக்குரிய எல்லாவற்றையும் நிதானிக்க கடவான் என்று நம்ம ரோமர் 8ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். மாம்சத்துக்குரியவன் எப்படி மாம்சத்துக்குரிய காரியங்களையே யோசித்துக் கொண்டிருக்கிறானோ, ஆவிக்குரியவன் ஆவிக்குரியவர்களையே யோசித்துக் கொண்டிருப்பான். என் பிரியமான தேவச்சனமே, இப்படி ஆவிக்குரியவன் ஆவிக்குரிய சிந்தனையிலேயே அவன் போய்கொண்டு இருக்கும் பொழுது அவன் ஆவிக்குள்ள பலப்பட்டு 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 அவனுக்கும் பரலோகத்திற்கும் அவனுக்கும் பரலோக தேவனுக்கும் ஒரு கனெக்ஷன் உண்டாகும். எப்பொழுதும் அவன் விழித்திருப்பான், ஆவியில் விழித்திருப்பான். நம்ம தூங்குற நிலைமையில இல்லை, மங்கி போன நிலைமையில என் பிரியமான தேவச்சனமே, அவள் ஆவியில் விழித்திருப்பார்கள். ஹல்லேலூயா. இந்த எலிசா யாருன்னு நம்ம இப்ப பார்க்க போகிறோம். எலிசா யார், அவர் எந்த எலியா, எலிசா வந்து எந்த ஊர்க்காரன்னு சொல்லி பார்க்கிறோம். அதற்காக பார்க்க வேண்டிய வேத பகுதி 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரம் 16வது வார்த்தை. அல்மேகோலா ஊரானாகிய சப்பாத்தின் குமாரனாகிய எலிசா உன் ஸ்தானத்தில் தீர்க்கதரிசியாக அபிஷேகம் பண்ணு அப்படின்னு சொல்லி எலியா ஆண்டவர்கிட்ட சொல்லி அனுப்புறார். அந்த ஊர் பேரை சொல்லி, அந்த எலிசான்ற அவனோட பேரையும் சொல்லி, நீ இந்த ஊர்ல இருக்கிறான்ப்பா, அவனை இப்போ நீ உன்னுடைய ஸ்தானத்துல நீ தீர்க்கதரிசியா அனுப்புன்றார். இந்த தீர்க்கதரிசியா அனுப்புறதுக்கும் அபிஷேகம் பண்றதுக்கும் எலியாவை அவர் இருக்கிற ஊருக்கு ஆண்டவர் அனுப்புகிறார். அதற்கு அப்படியே தொடர்ந்து நம்ம வாசிப்போம். அப்படியே அவன் அவ்விடம் விட்டு புறப்பட்டு போய் 12 ஏர் பூட்டி உழுத சப்பாத்தின் குமாரனாகிய எலிசாவை கண்டான். அவன் 12ஆம் ஏரை ஓட்டி கொண்டிருந்தான். எலியா அவன் இருக்கும் இடம் மட்டும் போய் அவன் மேல் தன் சால்வையை போட்டான். அப்பொழுது அவன் மாடுகளை விட்டு எலியாவின் பிறகே ஓடி, நான் என் தகப்பனையும் என் தாயும் முத்தம் செய்ய உத்தரவு கொடும், அதற்கு பின் உன்னை பின்தொடர்வேன் என்றான். ஹல்லேலூயா. எலிசா எங்க இருக்கிறான்னு தேடி போய் பார்த்து அவன் மேல் தன் சால்வையை போடுகிறான்னு. ஆனா அதுக்கு முன்னாடி இந்த எலிசா என்ன பண்ணிருக்காரு? 12 ஏர் பூட்டி, இவருக்கு முன்னாடி 11 ஏர் வயல் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க, ஏர் ஓட்டி கொண்டு இருக்கிறாங்க. அப்படி ஏர் ஓட்டி கொண்டிருக்கும் போது இந்த 12வது ஏரை இந்த எலிசா பிடித்து கொண்டு ஓட்டி கொண்டிருக்கிறார். அந்த இடத்துக்கே போறார் எலியா. போய் தன் சால்வி அவன் மேல் போடுகிறார். போட்ட உடனே அவன் அந்த ஏர் மாடுகளையும் அப்படியே விட்டுட்டு அவனுக்கு பின்னாடி வரான். ஆனா இருந்தாலும் தன் தாய் தகப்பனை முத்தம் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒரு உத்தரவு வாங்கி கொண்டு, எலியா கிட்ட இருந்து ஒரு உத்தரவு வாங்கி கொண்டு திருப்பி வரான். வந்து கொஞ்ச நேரம் யோசிக்கிறான், ஒருவேளை நம்ம திரும்பவும் நம்ம தான் இவ்வளோ செழிப்பா இருக்கிறோமே, நல்லா இருக்கிறோமே, அங்க போயிட்டு நம்ம மனம் மாறி வந்துட போறோன்ற ஒரு பயத்துல அவர் என்ன பண்றான்னு சொன்னா, திரும்பவும் வந்து அவர் எந்த ஏர்மாடை ஓட்டி கொண்டிருந்தாரோ அந்த ஏர்மாடை பிடித்து வெட்டி அந்த இறைச்சியை சமைச்சு அந்த ஏரியே அது நெருப்பா வைக்கிறார் பாருங்க. நான் தொடர்ந்து வாசிக்கிறேன். அப்பொழுது அவன் இவனை விட்டு போய் ஓர் ஏர்மாடுகளை பிடித்து அடித்து ஏரின் மர முட்டுக்களை அவைகளின் இறைச்சியை சமைத்து, அந்த ஏர் இருக்குங்க, அந்த ஏரியை வெட்டி அந்த மாடுகள் இறைச்சியை வெட்டி அதுலேயே அழகாய் வேக வைத்து அங்க இருக்கிற ஜனங்களுக்கெல்லாம் போட்டுட்டு இவனும் சாப்பிட்டானா என்னன்னு தெரியல, அதில் எழுதப்படலை. ஆனா திரும்பவும் எலியா பின்னாடி அவன் வருகிறான். அவன் தாய் தகப்பனை முத்தம் செய்து விட்டு, ஏன்னா ஒரு நாள் நம்ம பின்னாடி மனசு மாறி நம்ம வீடு இருக்குதே, நம்ம வாசல் இருக்குதே, நமக்கு தான் நிறையா நிலம் இருக்குதே, நமக்கு தான் ஒரு பிஸ்னஸ் தெரியுமே, நமக்கு தான் ஒரு கை வேலை இருக்குதேன்னு சொல்லி அந்த இடத்துல இருந்து நம்ம மனம் மாறி வந்துடக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இந்த இடத்துல எலிசா என்ன பண்ணான்னு சொன்னா, தான் செய்து கொண்டிருந்த வேலையை விட்டு விட்டு அதையெல்லாம் நொறுக்கி அது இல்லாமல் போக பண்ணிட்டு ஆண்டவர் பின்னாடி வருகிறதை நாம் இந்த இடத்துல பார்க்க முடியும். ஆண்டவருக்காக தன் தியாகத்தோடு வருகிறார். அப்படியாப்பட்ட பெரிய நல்ல ஒரு வசதியான மனுஷன் என்று வேதத்துல கொஞ்சமாக தான் இதில் எழுதப்பட்டு இருக்கிறது. அப்படியாப்பட்ட மனுஷன் ஆண்டவருக்காக வருகிறார். எலியாவோடு சேர்ந்து அழகாய் ஊழியம் செய்து கொண்டு இருக்கிறார். எலியா எடுத்துக்கொள்ளப்படுவதை எலிசா பார்த்தார். பார்த்ததால் அவருக்கு அவர் கேட்டபடி இரட்டிப்பான வரம் கிடைக்கிறது. என் பிரியமான தேவ சனமே, அதே போல் நாம் வேறொரு பார்க்கலாம் இந்த இடத்துல. பிரியமான தேவ சனமே, இந்த இடத்துல பார்க்கும்போது யோவான் இருக்கிறார் பார்த்தீங்களா? யோவான் ஆண்டவரால முன்குறிக்கப்பட்ட தேவ மனுஷன். சகாரியாவுக்கும் எலிசபெத்துக்கும் பிறக்கிற பிள்ளை தான் இந்த யோவான். இந்த யோவானுக்கு பாருங்க என்ன வேணாம், எவ்வளவோ காலம் வயது சென்று பிறந்த பிள்ளை தான் இந்த யோவான். இந்த யோவானுடைய அழைப்பு என்னன்னு சொல்லி இங்கே அழகா எழுதப்பட்டிருக்கும். நீங்க இதை தொடர்ந்து வாசிங்க. நான் வேற பகுதிக்கு போனால் இது வேற செய்தி ஆயிடும். அதனால நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய பாயிண்ட்டை சொல்றேன். ஏன்னா இங்க யோவான் என்ன அழகான ஒரு நோக்கம், அவரை குறித்து ஒரு திட்டத்தை எழுதியிருப்பார். வாசிப்போம் மத்தேயு 3ஆம் அதிகாரம் 11வது வார்த்தையை. மனம் திரும்புதலுக்கென்று நான் ஜலத்தினால் உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கிறேன், எனக்கு பின் வருகிறவரோ என்னிலும் வல்லவராயிருக்கிறார், அவருடைய பாதரட்சைகளை சுமக்கிறதுக்கு நான் பாத்திரன் அல்ல, அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுப்பார். இந்த யோவான் யாரை பத்தி சொல்றோம்னா இயேசு பத்தி சொல்றாரு. இந்த இடத்துல எனக்கு பின் வர ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் நானாவது உங்களுக்கு நீங்க மனம் திரும்புங்க அப்படின்னு சொல்லி ஜலத்தினால உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கிறேன், நான் அவர் ஆவியினாலும் அக்கினினாலும் உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுப்பார் என்று அவர் சொல்லுகிறது நம்ம இந்த இடத்துல பார்க்க முடியும். ஏன்னா யாருக்கு பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் இருக்குதோ அவர்களால மாத்திரம்தான் இந்த அபிஷேகத்தை பற்றி பேச முடியும், அபிஷேகத்தை பற்றி சொல்ல முடியும், அபிஷேகமான வார்த்தைகளை வாசிக்கவும் முடியும். என் பிரியமான தேவச்சனமே, இவர் சொன்ன அந்த இயேசு யாருன்னு நமக்கு நல்லாவே தெரியும். அவர் தான் நம்முடைய ரட்சகர், நம்மை ரட்சிக்கிறதுக்காக வந்தார். அவரிடத்துல நம்ம தினந்தோறும் ஜெபிக்கும் பொழுது, வாஞ்சிக்கும் பொழுது, தாவீது சொல்லுவார் பத்தியா, என் ஆத்துமாவே நீயே ஆண்டவரையே நோக்கி அமர்ந்துரு, அவரிடத்துல இருந்து உனக்கு உதவி வரும், ஒத்தாசை வரும், அபிஷேகம் வரும்னு சொல்லி அவர் அழகா எழுதியிருப்பார். அதே போல என் ஆத்துமா தாகமா இருக்கிறது ஆண்டவரே என்று சொல்லுவார். அதுபோல நம்முடைய ஆத்துமா தாகமா இருக்க வேண்டும், அவர் மேலேயே வாஞ்சியா இருக்க வேண்டும். அப்படி தாகமாகவும் வாஞ்சியாகவும் இருக்கும் பொழுது அவர் என்ன சொன்னா, என்னிடத்தில் இலவசமாய் நீங்க ஜீவ தண்ணீரை பெற்றுக்கொள்ளுங்கள், உங்களுக்கு மீண்டும் தாகம் உண்டாகாமல் இருக்கிற நான் ஜீவ தண்ணீரை உங்களுக்கு கொடுப்பேன். அந்த ஜீவ தண்ணீர் தான் ஆவியானவருடைய அபிஷேகம். அந்த அபிஷேகத்தை நாம பெற்றுக்கொள்ளும் பொழுது என் பிரியமான தேவ சனமே, நாம் ஆண்டவருடைய பிள்ளைகளாய் மாறுவோம். ஆண்டவருக்கென்று வைராகியமாய் வாழும். எல்லா சூழ்நிலையிலும் எவ்வளவு புயல் அடிக்கட்டும், உபதிரம் இருக்கட்டும், கண்ணீரின் பள்ளத்தாக்கு இருக்கட்டும், அவர்களால தேவனுக்காக வைராகியமாக நிற்க முடியும். இந்த அபிஷேகம் இல்லாதவர்கள் நாணல் புல்லை போலத்தான் இப்படியும் அப்படியுமாய் அசைந்து கொண்டிருப்பார்கள். ஆனா அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டவர்கள் பார்த்தீங்கன்னா அவர்கள் தேவனுக்கென்று வைராகியமாய் இருப்பார்கள் எல்லா சூழ்நிலையும். அதான் அதற்காக அவள் முறுமுறுக்கவில்லை, சோர்ந்து போக மாட்டார் என்று சொல்ல முடியாது.
தேவனையே முகமுகமாய் தரிசித்த மோசே கூட சோர்ந்து போய்விடுகிறார். யோசேப்புடைய தரிசனங்கள் நிறைவேறதுக்கு முன்பாக அவரும் சோர்ந்து விடுகிறார். ஆனால் தேவன் அவர்களை கைவிடவில்லை, கூடவே இருந்தார் என்று தான் வேத வசனம் எழுதப்பட்டிருக்கிறது. 25 வருஷம் ஆபிரகாம் காத்து கொண்டிருந்தார். எனக்கு ஒரு பிள்ளை பிறக்கணும் ஆண்டவரேன்னு சொல்ற. அதுக்காக எத்தனையோ பேரை காமிச்சு இவன் என் பிள்ளையா இருக்கட்டுமே, இவன் என் பிள்ளையா இருக்கட்டுமே, வேலைக்காரன் கூட எனக்கு பிள்ளையா இருக்கட்டுமே சொன்னோம். ஆனா அந்த விசுவாசத்தின் தந்தை என்று பெயர் அழைக்கப்பட்டவர் அதற்கு முன்னாடி அவர் சோர்ந்து போயிருந்தார். அநேக முறை ஆண்டவரத்துல சோர்ந்து போய் சோர்ந்து போய் சொல்லுகிறார். ஆனால் ஆண்டவர் அவருக்கு எப்ப 22ஆம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்கும் பொழுது நமக்கு நன்றாக தெரியும், அந்த இடத்துல அவர் விசுவாசிகளின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். ஹல்லேலூயா. என் பிரியமான தேவச்சனமே, அந்த அபிஷேகம் நமக்கு வேணும். அந்த அபிஷேகத்தை குறித்து நாம் வாஞ்சிப்போம். வேதத்துல என்ன எழுதப்பட்டிருக்கு என்று சொல்லி தேடி வாசிப்போம். அபிஷேகம் இருந்தாதான் முதலாவது வசனத்தை நம்மளால தேடி கண்டுபிடிச்சு வாசிக்கவே முடியும். அந்த அபிஷேகம் தான் நம்மளுக்கு இந்த வசனத்தோடு இந்த வசனத்தை இணைத்தே காட்டும். என் பிரியமான தேவச்சனமே, வாசிப்போம் அப்போஸ்தலர் நடபடிகள் 1ஆம் அதிகாரம் 4வது வார்த்தையை. இந்த இடத்துல என்ன எழுதப்பட்டு இருக்குன்னு வாசிப்போம். அன்றியும் அவர் அவர்களோடே கூடி வந்திருக்கும் போது அவர்களை நோக்கி, யோவான் ஜலத்தினாலே ஞானஸ்தானம் கொடுத்தான், நீங்கள் சில நாளைக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்தானம் பெறுவீர்கள். இந்த இடத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், யோவான் பரவாயில்லப்பா, ஜலத்தினாலதான்ப்பா ஞானஸ்தானம் கொடுத்தாரு, ஆனா நீங்க ஆவியிலே ஞானஸ்தானம் கொடுக்க போறீங்கன்னு சொல்லி தன் சீஷ இடத்துல சொல்வதா இந்த இடத்துல எழுதப்பட்டிருக்கு. யார் சொல்றாரு? இயேசு சொல்றாரு. ஏன்னா அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு இந்த 40 நாள் ஜனங்களுக்கு தரிசனம் ஆகும்போது தன் சீஷ இடத்துல பேசி கொண்டிருக்கும் போது அவர் சொல்லுகிற வார்த்தை. அவராவது ஜலத்தில ஞானஸ்தானம் கொடுத்தார், நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா ஆவினால அக்னினால, எப்படி இயேசு கிறிஸ்து எப்படி அக்னினால ஆவினால ஞானஸ்தானம் கொடுத்தாரோ அதே போல நீங்களும் கொடுப்பீங்கப்பா அப்படின்னு சொல்லி ஆண்டவர் திருப்பி அவங்களை ஆசீர்வாதிக்கிறார். இந்த இடத்துல பார்க்கிறோம். அது வேறொரு வேத பகுதி வாசிப்போம். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 2வது வார்த்தையை நாம் வாசிப்போம். அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று. அல்லாமலும் அக்கினி மயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது. அவர்கள் எல்லோரும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளை பேசத் தொடங்கினார்கள். ஹல்லேலூயா. இந்த இடத்துல எவ்வளவு அழகா எழுதப்பட்டிருக்கு பாருங்க. நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா, நீங்க முதலாவது பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தையும் அக்கினியின் அபிஷேகத்தையும் பெற்றுக்கொள்ளுங்க. ஆண்டவர் சொல்ற, நீ போய் காத்திருன்னு சொன்னாரு. இப்ப காத்திருந்தாங்க இவங்க. 40 50வது நாள், 50 நாள் அவங்க காத்திருக்கும் பொழுது ஆண்டவர் சொல்றார், பேசி அவர்களை ஆவியினாலும் அக்கினியினாலும் அபிஷேகிக்கிறார் என்று இந்த இடத்துல எழுதப்பட்டிருக்கிறது. இவங்க அபிஷேகம் பெற்றுக்கொண்டு இவங்களால சும்மா இருக்க முடியுமா? அதுதான் முடியாது. இயேசு கிறிஸ்துவோட 3 வருஷம் ஊழியம் செய்யும் போது ஒண்ணு இவங்க செய்யல, அற்புதம் அதிசயம் செய்யல, செஞ்சதை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
பார்த்துக்கிட்டே இருந்தாலும் என்ன பண்ணாங்கன்னா, இயேசு கிறிஸ்து மரித்தார்னு சொன்ன உடனே இவங்க என்ன பண்றாங்க, சரிப்பா அவர் மரிச்சிட்டாரா, நம்ம அவ்வளவுதான், நம்ம வேலையை பார்க்கலாம், இவங்க திரும்பவும் மீன் பிடிக்கிறதுக்கு போகலான்னு யோசிச்சு மீன் பிடிக்க போறாங்க. ஆனா அந்த இடத்துல ஆண்டவர்களை திரும்பவும் நீங்க போய் காத்துருங்க, நான் எந்த இடத்த உங்களுக்கு சொன்னனோ அந்த இடத்துல போய் நீங்க காத்துக்கிட்டு இருங்கப்பா அப்படின்னு சொன்னா, காத்திருக்கும் பொழுது அவர்களுக்கு அபிஷேகங்கள் கிடைக்கிறது. நாமும் அநேக மணி நேரம் தேவ சமூகத்துல காத்திருக்கணும். இந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளும் வரை என் பிரியமான தேவ ஜனமே, அபிஷேகம் வேண்டாம். அதே போல அபிஷேகம் பெற்றுக்கொண்டவர்கள் அபிஷேகத்தை அவிழ்த்து போட, ஏன்னா ஆவியை அவிழ்த்து போடாது இருங்கள் என்று வசனம் இருக்கிறது. அதனால அந்த ஆவியை ஒவ்வொரு நாளும் நம்ம புதுப்பிக்க வேண்டும். ஆவியானவர் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு ஒவ்வொரு நாளும் புதுப்பித்து புதுப்பித்து நாம் வளர வேண்டும். ஆவிக்குள் நாம் வளர வேண்டும். அப்படி வளரும் போதுதான் ஆண்டவர் நமக்கு வெளிப்பாடுகளையும் தரிசனங்களையும் சொப்பனங்களையும் அவர் மற்றக்கூடிய காரியங்களையும் பரலோக ராஜ்யத்துக்குரிய காரியங்களையும் நமக்கு வெளிப்படுத்துவார். என் பிரியமான தேவச்சனமே, காத்திருக்கணும். சீஷர்கள் கூட காத்திருந்தார்கள். அவர்கள் அப்படி காத்திருக்கும் பொழுதுதான் அவர்களுக்கு அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டார்கள். அந்த அபிஷேகத்தை அவர்கள் பெற்றுக்கொண்ட உடனே அவர்கள் அதுக்கப்புறம் யாருக்குமே அவங்க பயந்து இல்லை. இயேசு கிறிஸ்து இப்போ மரித்தார் என்று அடக்கம் பண்ணப்பட்டு அவர் மூன்றாம் நாள் எழுவதற்கு முன்னா நீங்க பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அந்த நாள் அவங்க என்ன பண்ணதுன்னா ஒரு அறைக்குள்ளே போய் ஒளிந்து கொண்டு இருந்தார்கள். பயந்து வீட்டை பூட்டி உள்ளே இருந்தார்கள் என்று நம்ம வேத வசனத்துல வாசிக்க முடியும். யோவான் 19ஆம் அதிகாரம் 20வது வார்த்தையை நம்ம வாசிக்க முடியும். அதற்கு பின்பு அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட அவர்களால அமைதியா இருக்க முடியல. அவங்க யாருக்குமே பயப்படல. தைரியமாய் போய் எல்லாவற்றையும் இயேசு உயிர்த்தெழுந்தார், இயேசு உயிர்த்தெழுந்தார் என்று சொல்ல, நீங்க தானப்பா அவரை காட்டி கொடுத்து சிலுவையில அறைஞ்சிங்க அப்படின்னு சொல்லி தைரியமா அவர் பிரசங்கம் பண்றதை நம்மளால் பார்க்க முடியும். சீஷர்கள் சிதறி போய் அங்கும் இங்குமாய் ஓடி ஒளிந்து கொள்ளவில்லை. அபிஷேகம் பெற்ற பின்பு அவர்கள் நிலைமை வேற மாதிரியாய் இருந்தவர்கள் யாரை கொண்டும் எதிர்கொண்டும் பயப்படவில்லை. அவர்கள் எதுவுமே தனக்காக சேர்த்து வைக்கவில்லை. ஆனால் ஆண்டவரை பத்தும் சொல்வதை அவர்கள் ஓயவே இல்லை என்று நம்மளால் சொல்ல முடியும். தொடர்ந்து நீங்க அப்போஸ்தலர் நடபடிகள் வாசிச்சால் அவர்கள் எப்படி வைராகியமாய் வாழ்ந்தார் என்று நம்மால் புரிந்து கொள்ள முடியும். வாசிப்போம் அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 38வது வார்த்தையை. பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்தானம் பெற்றுக் கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள். ஹல்லேலூயா. இந்த இடத்துல பேதுரு சொல்லுகிறார், என்ன சொல்றா, நீங்க மனம் திரும்புங்க. முதலாவது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில எப்படி இருக்கீங்க? உங்ககிட்ட மாம்சத்தின் கனி இருக்கா, ஆவியின் கனி இருக்கா? நீங்க உங்களை பாருங்க. மற்ற மனுஷன் சொல்றதை காட்டில நம்மளதான், நமக்கு தான் தெரியும் நம்ம எந்த கனி கொடுத்து கொண்டிருக்கோம், எந்த கனியில வாழ்ந்து கொண்டிருக்கோம், நமக்குள்ள என்ன கனி இருக்கு என்பதை நமக்கு மாத்திரம்தான் தெரியும். பிரியமான தேவச்சனமே, நாம் ஆவிக்குரிய கனியை கொடுத்திருந்தோம் என்று சொன்னால் அடுத்ததாக நாம் செய்ய வேண்டிய காரியம் மனம் திரும்புதற்கென்று ஞானஸ்தானம். ஞானஸ்தானம் எடுத்த உடனே நமக்கு என்ன அழகா கிடைக்குது பாருங்க. ஞானஸ்தானம் பெற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை நீங்க பெறுவீர்கள். இந்த ஆவியின் வரத்தை பெற்றுக்கொண்டால் நம்ம சும்மாவே இருக்க முடியாது. ஏசாயா 61ஆம் அதிகாரத்துல சொல்லப்பட்டது போல நம்ம சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்கிறவர்களாய் காணப்படுவோம்.
என் பிரியமான தேவ ஜனமே, நாம் அடுத்ததாக செய்ய வேண்டிய காரியம் மற்றவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிப்பது, வியாதி சில பேர் சந்திச்சு அவர்களுக்காக நாம் ஜெபிப்பது, இல்லை கட்டுண்ட ஜனங்களுடைய கட்டுகளை கட்டு அவிழ்ப்பது, இதை நம்ம செய்து கொண்டே இருப்போம். அபிஷேகம் ஒரு மனுஷனுக்கு கிடைச்சிச்சுன்னு சொன்னா அவனால சும்மா இருக்க முடியாது. இல்லை பல ஜனங்களுக்காக அவனால திறப்பலாவது நின்று ஜெபிப்பான். அவனுடைய வேலைன்னா சும்மா இருக்கவே முடியாது. என்ன பண்ணா வேதத்தை வாசிக்கிறதும் ஜெபிக்கிறதும் தேவனை தேடுறதும், அப்பா நான் என்ன செய்யணும், யாருக்காக ஜெபிக்கணும் அப்படின்னு சொல்லி அவனுடைய கனெக்ஷன் தேவனோடு கூட இருக்கும். தேவனோடு கூட அவன் பேசிக்கொண்டே இருப்பான். அதனால் நம்மளுக்கு ஆவியின் அபிஷேகம் வேணும். ரெட்டிப்பா வேணும்னு சொன்னாலும் நீங்க தான் கேட்டு பெற்றுக்கொள்ளணும். நமக்கு எப்படி ரெட்டிப்பா அபிஷேகம் வேணுமோ, ரெட்டிப்பான ஆசீர்வாதம் வேணுமோ, ஆனா அது ஆண்டவர் சொல்லுவார் ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை தருவார், அது இன்றைக்கே தருவேன்னு சொல்லுவார் பார்த்தீங்களா. அது மேல இன்றைக்கு நமக்கு அபிஷேகம் வேணும்னு சொன்னா அவரோட சமூகத்துல காத்திருங்க. கொஞ்சம் பல நாட்கள் பல வருஷங்களா ஆகலாம். அது நம்ம உங்களை பொறுத்து தான். நம்ம எப்படி தாகத்தோடு கேட்கிறோம், எப்படி தேவனிடத்துல வாஞ்சிக்கிறோம் அப்படி அதை பொறுத்து தான். என் பிரியமான தேவச்சனமே, நம்ம அபிஷேகத்துல தேவனோடு கூட அண்டி நமக்கு தேவையில்லாதவர்களை எல்லாம் தூரப்படுத்தி ஆண்டவரை நோக்கி பார்த்து நம்ம ஜெபிக்கும் பொழுது அந்த அபிஷேகத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். தேவனுக்காக வைராகியமாக வாழ முடியும். எலியா அப்படித்தான் தேவனுக்காக அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு வைராகியமாக வாழ்ந்தார். அவர் வைராகியமான ஒரு மனுஷன் என்று நாம் வேதத்துல பார்க்கிறோம். என் பிரியமான தேவச்சனமே, இப்பொழுது நாம் ஜெபிப்போம். அப்பா உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரப்பா. எங்களுக்கு நல்ல ஒரு அபிஷேகத்தை கொடுங்க ஆண்டவரே. உம்முடைய அபிஷேக தைலத்தை எங்க மேல ஊற்றுங்க ஆண்டவரே. அன்றைக்கு கர்த்தாவே அப்பா சாமுவேல் மூலியமா தாவீது நீங்க அபிஷேகம் பண்ணி அனுப்புனீங்களே ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. அதுபோல தகப்பனே எங்களுக்கு உம்முடைய ஆவியின் அபிஷேகத்தை தாங்கப்பா. ஆவியின் பகுத்தறிவு வல்லமை எங்களுக்கு தாங்கப்பா ஆண்டவரே. உமது ஊழியத்தை செய்ய கர்த்தாவே எங்களுக்கு குணமாக்குகிற வல்லமையை கொடுங்க ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. உமக்கு பிரயோஜனம் உள்ளவர்களா எங்களை மாற்றுங்க ஆண்டவரே. உம்முடைய சமூகத்துல காத்திருக்கிற பிள்ளைகளா எங்களை வைங்க தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. நாங்க கர்த்தாவே மற்றவர்களுக்காக செபிக்கிற திறப்புல நிற்கிற எங்களுக்கு ஆத்துமா பாரத்தை கொடுங்க ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. ஒரு மனுஷனுக்கு அபிஷேகம் இருந்தாதான் இவைகள் எல்லாம் கிடைக்கும் என்று நாங்க வேதத்துல பார்க்கிறோம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. அப்பொழுதுதான் எங்களால பக்தி வைராகியமாக உமக்கென்று வாழ முடியும் தகப்பனே. எங்களை கர்த்தாவே உம்முடைய ஆவியின் அபிஷேகத்தினால எங்களை நிரப்பும்படி நாங்க இந்த நாள்ல கெஞ்சி கேட்கிறோம் ஆண்டவரே. அதே போல யாரெல்லாம் இந்த நேரத்துல அபிஷேகத்துக்காக உம்முடைய சமூகத்துல காத்திருக்கிறாங்களோ தகப்பனே, அவர்களுக்கு உம்முடைய அபிஷேகத்தை தாங்கப்பா, வல்லமையை தாங்க ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். அவர்கள் எழும்பி உமக்காக பிரகாசிக்க கிருபை தாங்க ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரப்பா. உம்முடைய வல்லமை உள்ள கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் எங்கள் ஜீவன நல்ல பிதாவே, ஆமென். உமக்கு ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரம்.